Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஸ்டப்பிங் சப்பாத்தி. இது போல் நான் நிறைய வெரைட்டி சப்பாத்தி செஞ்சுருக்கேங்க. அது வேறு விதமாக ஸ்டப்பிங் பண்ணியிருக்கேன், இது வந்து வேறு விதமாக பண்ணியிருக்கேன். பல வெஜிடபிளில் நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து முள்ளங்கி வெஜிடபிள் வச்சு தான் நான் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காரம் அடிக்காது. முள்ளங்கி காரம் காரமாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் நினைப்பாங்க. அது மாதிரி எந்த வாசனையே இருக்காதுங்க. முள்ளங்கி வாசனையே இல்லாமல் அருமையாக இருக்கும் சப்பாத்தியில் நம்ம ஸ்டப் பண்ணும்போது. இப்போ நான் அதை துருவி துருவிக்க போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக துருவிக்கணுங்க. இப்போ நல்லா பொடி பொடியாக நான் துருவியாச்சு. இதை வந்து பிழியக்கூடாது, பிழி அப்படியே நம்ம செய்யணும். ஏன்னா இதில் தண்ணி இருக்குது. நம்ம வேறு தண்ணி ஊற்றாமையே இந்த தண்ணியிலேயே வதங்குற மாதிரி நம்ம இதை வதக்கி விடணும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் உளுத்தம் பருப்பு அதிகமாக போடாதீங்க, லைட்டாக ரெண்டு மூணு இருந்தால் பரவாயில்ல. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. வெங்காயம், வரமிளகா, வரமிளகா தாங்க இதில் சேர்த்தணும். ஏன்னா வரமிளகா சேர்த்தும் போது நமக்கு வாய்க்கு கிடைச்சா கூட அது நம்ம எடுத்துடலாம். ஆனால் பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், நாக்கில் பட்டாவே ரொ க ரொம்ப காரமாக இருக்கும்போது குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் வரமிளகா போடுங்க. இப்போ நான் துருவி வச்ச முள்ளங்கியை இதில் சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். நல்லா பாருங்கள், இந்த மா நல்லா வதங்கணுங்க. இதுக்கு கல் உப்பு போட்டுறாதீங்க, தூள் உப்பு மட்டும் போடுங்க. இது சீக்கிரம் வெந்துறதுனால கல் உப்பு போட்டால் அது கொஞ்சம் கரையாமல் இருக்கும், கல் கல்லாக இருக்கும். அதனால் தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. உங்களுக்கு தேவையான இதுக்கு மஞ்சத்தூள் கூட போடுங்க. நான் இன்றைக்கி மஞ்சத்தூள் போடலை, அப்படியே செய்யலான்னு விட்டுட்டேன். இப்போது கொத்தமல்லி தழை இதில் சேர்த்து அதையும் வதக்கி விட்டுறலாம். பொடி பொடியாக இருந்தால் போதுங்க. வரமிளகா இன்னும் சின்னதாக இருந்தால் கூட இப்போ பரவாயில்ல. சின்னதாக இருந்தால் நிறைய சப்பாத்தியில் வருங்க. அதனால் கொஞ்சம் பெருசாக நம்ம போடும்போது அதில் ஒரு ரெண்டு சப் வரமிளகா நிற்கும். அதனால் இந்த அளவு சைஸு இது பார்த்துக்குங்க. இப்போ நான் கோதுமை மாவை நல்லா தண்ணி போட்டு பிசைஞ்சிருக்கேன். உப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன், எண்ணெய் போடாமல் பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அப்படியே உருட்டிக்கலாம் எல்லாம் ஒன்று ஒன்றா. இப்போ நான் இந்த அளவுக்கு பெருசாக இருந்தால் போதுங்க. ரொம்ப சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்காதீங்க. ஏன்னா வந்து ஸ்டப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். இல்லைன்னா அந்த உள்ளே இருக்கிற ஸ்டப்பிங்கெல்லாம் வெளியே வந்துடும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும். இப்போ நான் வேக வச்ச முள்ளங்கி துருவலை இதில் சேர்த்திக்க போகிறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம சேர்த்தணும்.
பாருங்கள், எல்லா பக்கமும் ரவுண்டாக நம்ம படர விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டப்பிங் நான் செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் வேறு வித ஸ்டப்பிங்கில் முட்டைக்கோசு ஸ்டப்பிங் சப்பாத்தி பண்ணியிருந்தேன். இது வேறு விதமாக ஸ்டப்பிங் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு காய்கறிலையுமே நம்ம செய்யும்போது நமக்கு சத்தும் கிடைக்கும், டேஸ்ட்டும் வேறு விதமாக இருக்கும். குழந்தைங்க வந்து விரும்பி இதை எடுத்துகிட்டு போவாங்க. நாம் கூட ஒன் டே பிக்னிக் போகும்போது கூட இந்த மாதிரி ஸ்டப்பிங் சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையே இருக்காது. இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்யும்போது சட்னி செய்ய செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், அவ்வளவே தான். இப்போ இந்த இந்த அளவு தடிமனாக தேய்ச்சிக்கிட்டால் போதுங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்க வேண்டாம். ஏன்னா அந்த இது லேயர் சப்பாத்தி, அழுத்தம் கொடுத்தா அந்த லேயர் தெரியாது. இந்த தடிமனாக இருக்கணும். இன்னொரு சப்பாத்தியும் அதே மாதிரி தேய்ச்சிக்க போகிறேன். பாருங்கள், வரமிளகெல்லாம் நான் எடுக்கவே இல்லை, அப்படியே இருக்கட்டும்னு விட்டுருக்கேன். நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் கிடைக்கும்போது எடுத்து போட்டுடலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட நம்ம அதிலிருந்து ஈஸியாக எடுத்துடலாம் வெளியே. ஆனால் வந்து பச்சை மிளகா வந்து அப்படி செய்ய முடியாது. அது எப்படியாவது நம்ம பச்சை கலரில் இருந்து தெரியாமல் சாப்பிட்ருவோம். இப்போ நான் கல்லில் கொஞ்சம் நல்லா ஃப்ளேம் இருக்கணுங்க. சப்பாத்தி செய்யும்போது நல்லா ஃப்ளேமாக இருக்கணும். சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிட்டேன். நம்ம எப்பவுமே சப்பாத்தியை திருப்பி திருப்பி சுடணுங்க. நல்லா ஃப்ளேம் வச்சுருக்கணும். உடனே உடனே திருப்பி திருப்பிட்டே இருக்கணுங்க. ஏன்னா ஒரே பக்கமாக அது வேக வைக்கக்கூடாது. சப்பாத்தியுடைய இது அப் அப்படி தான். இப்போ உடனே நம்ம திருப்பணும். அந்த மாதிரி அப்படி திருப்ப திருப்ப தான் நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு சப்பாத்தியும் அதே மாதிரி உங்களுக்கு க எப்படி சுடுறதுன்னு சொல்லித்தரேன். நிறைய பேர் சப்பாத்தி வந்து ப்ராப்பராக செய்ய முடியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நான். இப்போ தான் மேரேஜ் ஆனவங்க, அது அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்லித்தரேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சுட்டு எடுத்தாச்சுங்க. இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். இல்லாட்டி அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாங்க. பெங்களூர் டு சேலம் புட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.